அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிற விஷயம் ஒரு சாதாரண ராசி பலன் இல்லை. 500 வருடத்திற்கு பிறகு ரிஷபம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் 2026ல் நடைபெறப்போகும் மிகப்பெரிய ஆழமான அமைதியான அதிசயம் பற்றித்தான் இந்த முழு காணொளி. இந்த மாற்றம் வெளியில் சத்தமாக தெரியாது, உள்ளுக்குள்ள வாழ்க்கையே மாறும். இந்த காணொளியை முழுமையாக பொறுமையாக கேட்டிங்கன்னா உங்களையே உங்கள் வாழ்க்கையே புது கண்களோட பார்க்க ஆரம்பிப்பீங்க. ரிஷபம் ராசி என்றாலே பொறுமை, நிலைத்தன்மை, பொறுப்பு, இந்த மூன்றும் உங்களுக்குள் இயல்பாகவே இருக்கும். வாழ்க்கையை அவசரமாக ஓட்ட மாட்டீங்க. எதையும் மெதுவாக உறுதியாக கொண்டு போகணும்னு நினைப்பீங்க. ஒரு உறவை பிடிச்சா அது நடுவில் சின்ன சின்ன கஷ்டம் வந்தாலே விட்டு ஓட மாட்டீங்க. காலம் சரி பண்ணும்னு நம்பி அதே இடத்துல நின்று தாங்குவீங்க. வேலையாக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் பொறுப்புன்னா அது உங்கள் மேலே தான் விழும். யாராவது தள்ளி வைக்கிறாங்கன்னா நான் பார்த்துக்கிறேன்னு நீங்கள் தான் முன்னாடி வருவீங்க. வெளியில் பார்க்குறவங்களுக்கு ரிஷபம் ராசிக்காரர்கள் ரொம்ப வலிமையானவர்கள் போல் தெரியும். எதையும் சமாளிக்கிறாங்க, எதையும் பேசாமல் தாங்குறாங்க அப்படின்னு. ஆனால் இந்த 500 வருட சுழற்சியில் உங்களை அதிகமாக காயப்படுத்தின ஒரே விஷயம் இந்த மனநிலை தான். நான் தாங்கணும், நான் பொறுக்கணும், நான் விட்டு கொடுக்கணும். இந்த மூணு வார்த்தைகள் உங்களோட வாழ்க்கை மந்திரமாகிடுச்சு. யாராவது உங்களை மதிக்கலைன்னா கூட பரவாயில்ல, நம்ம தான் புரிஞ்சுக்கணும்னு நீங்கள் உங்களை சமாதானப்படுத்திக்கிட்டீங்க. உங்கள் உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கலன்னாலும் இது என் கடமைன்னு சொல்லி அதே இடத்துல நின்றுக்கிட்டீங்க. உங்கள் மனசு உடஞ்சாலும் அதை வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள்ளே மூடி வச்சுக்கிட்டீங்க. இப்படி மெதுவாக யாருக்கும் தெரியாமல் உங்களையே நீங்கள் உடைக்க ஆரம்பிச்சிட்டிங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பலவீனம் என்னென்னா, அவங்க தங்களுக்காக சத்தம் போட மாட்டாங்க. பசிக்குதுன்னு சொல்ல மாட்டாங்க, வலி இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, போதும்னு நிறுத்தவும் தெரியாது. நான் இல்லைன்னா யார், நான் விட்டுட்டா என்ன ஆகும், இந்த பயம்தான் உங்களை கட்டி போட்டு வைத்தது. உண்மையில் நீங்கள் பொறுப்பாளி தான். ஆனால் எல்லாத்தையும் சுமக்கணும்னு நினைக்கிறது பொறுப்பு இல்லை, அது உங்களுக்கே செய்கிற அநியாயம். இந்த சுழற்சியில் ரிஷபம் ராசிக்காரர்கள் கற்றுக்கொண்ட பாடம் ஒன்று தான். எல்லாவற்றையும் தாங்கிறவன் வலிமையானவன் இல்லை. எங்கே நிற்கணும்னு தெரிஞ்சவன் தான் வலிமையானவன். உறவை காப்பாற்றணுன்னா அதில் மரியாதை இருக்கணும். வேலைக்கு உயிர் கொடுக்கணுன்னா அதுக்கு அர்த்தம் இருக்கணும்.
இல்லைன்னா அதை விட்டுட்டு நகர்வதும் தோல்வி இல்லை. இது புரியாமல் தான் இந்த 500 வருடம் உள்ளுக்குள்ளே நீங்கள் காயப்பட்டுக்கிட்டே வந்தீங்க. இப்போது அந்த சுமை மெதுவாக இறங்க ஆரம்பிக்குது. நான் எல்லாத்தையும் தாங்கணும்னு நினைப்பு மெதுவாக மாற ஆரம்பிக்குது. அதுதான் ரிஷபம் ராசியின் உண்மையான மாற்றத்தின் தொடக்கம். 500 வருட சுழற்சி என்றால் ஒரு ராசிக்காக விதிக்கப்பட்ட நீண்ட கர்ம பாதை. ஒரு தலைமுறைக்கு இல்லை, இரண்டு தலைமுறைக்கும் இல்லை, பல தலைமுறைகள் கடந்து ஒரே மாதிரி தொடரும் ஒரு வாழ்க்கை முறை. ரிஷபம் ராசிக்கான இந்த 500 வருட கர்ம பாடம் ரொம்ப தெளிவானது. தியாகம், பொறுப்பு, பிறருக்காக வாழ்தல், தன்னை மறத்தல், இந்த 4 விஷயமும் ரிஷபம் ராசிக்காரர்களோட ரத்தத்தில் கலந்த மாதிரி வாழ்க்கையோட சேர்ந்தே வந்தது. வீட்டில் யாராவது கஷ்டப்பட்டால் முதல்ல நின்னது நீங்கள். வேலை இடத்துல யாராவது பொறுப்பு தவிர்த்தா அதை எடுத்துக்கிட்டதும் நீங்கள். உறவில் சண்டை வந்தால் அமைதியாக விட்டு கொடுத்ததும் நீங்கள். பரவாயில்லை, நான் தாங்கிக்கிறேன். இதுதான் பல தலைமுறையாக ரிஷபம் ராசிக்காரர்களோட வாழ்க்கை வசனம். அவங்க யாரையும் கைவிடலை, ஆனால் தங்களையே மெதுவாக மெதுவாக கைவிட்டாங்க. சொந்த ஆசை இருக்கலாம், சொந்த கனவு இருக்கலாம், ஆனால் இது எனக்கு வேண்டாம், முதல்ல அவங்களுக்கு தேவைன்னு ஒவ்வொரு தடவையும் உங்களை பின்னாடி தள்ளி நீங்கள். இதுக்கெல்லாம் ஒரு பலன் கிடைக்கணுமே, கிடைச்சது என்ன? புகழா? இல்லை. நன்றி உணர்ச்சியா? அதுவும் இல்லை. மன அமைதியா? அது மட்டும் ஒரு தலைமுறைக்கும் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சரியாக கிடைக்கவே இல்லை. வெளியில் சிரிப்பு இருக்கும், உள்ளுக்குள்ள எப்போதும் ஒரு சோர்வு. எல்லாம் சரியாக இருக்கு போல தெரியும், ஆனால் மனசுக்குள்ளே ஒரு வெறுமை. நான் இவ்வளவு செய்தேன், ஆனால் எனக்கு என்ன கிடைச்சது? இந்த கேள்வி பல ரிஷபம் ராசிக்காரர்கள் தனியாக இருக்கும்போது மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதுதான் இந்த 500 வருட கர்மத்தின் மிகப்பெரிய வலி. பிறருக்காக வாழ்ந்தாங்க, ஆனால் தங்களுக்காக வாழ கற்றுக்கவே இல்லை. 2026ல் இந்த கர்ம பாட முடிவுக்கு வருகிறது. இதன் அர்த்தம் என்னென்னா, இனிமேல் ரிஷபம் ராசிக்காரர்கள் எல்லாத்தையும் சுமக்கணும்னு வாழ்க்கை கேட்காது. இனிமேல் நான் இல்லைன்னா யார்னு பயம் காட்டாது. முதன்முறையாக உங்கள் மனசு ஒன்று சொல்ல ஆரம்பிக்கும், போதும், இது என் பொறுப்பு இல்லை, இதில் நான் காயப்பட தேவையில்லை, இது சுயநலம் இல்லை, இது கர்மம் முடிந்ததுக்கான அறிகுறி. பல தலைமுறையாக நீங்கள் சுமந்தது உங்கள் வாழ்க்கை மட்டும் இல்லை, உங்கள் முன்னோர்களோட வலியும் கூட. 2026ல் அந்த சுமை மெதுவாக இறங்க ஆரம்பிக்குது. முதன்முறையாக ரிஷபம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை அமைதியாக மூச்சு வாங்கி பார்க்க ஆரம்பிப்பாங்க.
அதுதான் இந்த 500 வருட சுழற்சியின் உண்மையான முடிவு. மன அமைதி. அதுதான் இவ்வளவு காலம் உங்களுக்கு கிடைக்காத ஒரே விஷயம். இப்போது அதுதான் உங்களோட பக்கம் வர ஆரம்பிச்சிருக்கு. 2026ல் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு முதலில் நடக்க போகிற அதிசயம் இதுதான். எனக்கு முக்கியத்துவம். இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்தது? யாராவது சோர்வாக இருந்தால் நீங்கள் தான் தைரியம் சொன்னீங்க. யாராவது உடஞ்சா நீங்கள் தான் தாங்கி நின்னீங்க. யாராவது கஷ்டப்பட்டா நான் இருக்கேன்னு முதல்ல சொன்னதும் நீங்கள். ஆனால் யாராவது ஒருத்தர் கூட நீங்கள் சோர்வாக இருக்கீங்களா, உங்களுக்கு ஓய்வு வேணுமான்னு கேட்டாங்களா? அதுதான் ரிஷபம் ராசிக்காரர்களோட நீண்ட கால வாழ்க்கை. 2026ல் இந்த நிலை மெதுவாக மாற ஆரம்பிக்கும். ஒரு நாள் எந்த பெரிய சம்பவமும் இல்லாமல் உங்கள் மனசு திடீர்னு ஒன்று சொல்லும், எனக்கும் ஓய்வு தேவை, எனக்கும் அமைதி தேவை. இது கோபம் இல்லை, இது விரக்தி இல்லை, இது சோர்வும் இல்லை, இது உங்களுக்குள் விழித்துக்கிட்ட ஒரு உண்மை. இது வரைக்கும் யாராவது வருத்தப்பட்டால் அதை உங்கள் வருத்தமாக எடுத்துக்கிட்டீங்க. 2026ல் அப்படி நடக்காது. அவங்க வலி அவங்களுக்கானதுன்னு உங்கள் மனசு புரிஞ்சிக்க ஆரம்பிக்கும். எல்லாரையும் காப்பாற்றணும்னு உள்ளுக்குள்ளே ஒரு கட்டாயம் இருக்காது. எல்லாத்தையும் சுமக்கணும்னு உடல் நடுங்காது. இது என் பொறுப்பு இல்லை அன்னு சொல்கிற தைரியம் உங்களுக்குள்ள மெதுவாக வரும். சில பேருக்கு இது மாறுபாடு போல் தெரியும், சில பேருக்கு நீ மாறிட்டன்னு கூட தோணும். ஆனால் உண்மையில் நீங்கள் மாறலை, முதன்முறையாக உங்களை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இது சுயநலம் இல்லை, இது பிறரை புறக்கணிப்பதும் இல்லை, இது விழிப்புணர்வு. நீங்கள் நல்லா இருந்தால் தான் மற்றவங்களுக்கும் நல்லா இருக்க முடியும். நீங்கள் உடஞ்சிட்டு மற்றவர்களை காப்பாற்ற முடியாது. 2026ல் ரிஷபம் ராசிக்காரர்கள் இதை கற்றுக்க போகிறாங்க. மெதுவாக, அமைதியாக, எந்த சத்தமும் இல்லாமல் எனக்கும் முக்கியத்துவம் உண்டு. இதுதான் இந்த புதிய காலத்தின் முதல் அதிசயம். 2026ல் ரிஷபம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் உறவுகள் மெதுவாக ஆனால் உறுதியாக மாற ஆரம்பிக்கும். இந்த மாற்றம் ஒரு நாள் திடீர்னு வெடிச்சு வராது. சண்டையோ பெரிய வார்த்தைகளோ இல்லாமல் அமைதியாக நடக்கும். சில பேர் மெதுவாக விலகுவாங்க, சில பேர் தானாக தூரமாவாங்க. முன்னாடி மாதிரி தினமும் பேச மாட்டாங்க, அடிக்கடி தேடி வர மாட்டாங்க. ஆனால் இதெல்லாம் உங்களை காயப்படுத்தாது. இதுதான் மிக முக்கியமான மாற்றம். ஏன்னா 2026ல் உங்களுக்குள்ள ஒரு தெளிவு உருவாகும்.
இதுதான் சரி. யார் வந்தால் மனசு லேசாக இருக்குதோ, யார் இருந்தால் அமைதி இருக்குதோ அவங்க தான் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானவர்கள்னு உங்கள் உள்ள முடிவு பண்ணும். இது வரைக்கும் உறவை விட்டுட்டா தோல்வி போல் நினச்சிங்க. நான் விட்டுட்டா தவறாக போயிடுமோ, அவங்க என்ன நினைப்பாங்க என்ன பயம் இருந்தது. 2026ல் அந்த பயம் இருக்காது. பயன்படுத்தும் உறவு உங்களுக்கு வேண்டாம். மதிப்பு இல்லாத தொடர்பு உங்களுக்கு வேண்டாம். எப்போதும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற நட்பும் வேண்டாம். உங்களோட மனசு அமைதியாக இல்லாத எந்த உறவும் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நிலைக்காது. அதுக்காக நீங்கள் யாரையும் துரத்த மாட்டீங்க, யாரையும் காயப்படுத்த மாட்டீங்க. சும்மா நீங்கள் உங்கள் இடத்துல அமைதியாக நின்றுடுவீங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கைக்கு பொருந்தாதவர்கள் தானாக விலகுவாங்க. இதுதான் இந்த மாற்றத்தின் அழகு. இந்த முடிவு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். முன்னாடி ஒரு உறவு தூரமானாலே உள்ளுக்குள்ளே ஒரு வலி இருந்தது. 2026ல் அதே விஷயம் நடந்தாலும் மனசு கேட்கும், இதுதான் சரி. கஷ்டம் இல்லை, கண்ணீர் இல்லை, குழப்பமும் இல்லை, உறவு குறையுது, ஆனால் அமைதி கூடுது. இதுதான் ரிஷபம் ராசிக்காரர்களின் இரண்டாவது அதிசயம். உறவுகள் மாறுது, ஆனால் நீங்கள் உடையலை. முதன்முறையாக உறவுகளை விட உங்கள் மன அமைதியை முக்கியமாக நினைக்க கற்றுக்கிறீங்க. அதுதான் இந்த காலம் உங்களுக்கு கற்றுத்தரும் மிகப்பெரிய உண்மை. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு வெளியில் யாருக்கும் தெரியாத ஒரு மறைமுக பயம் எப்போதுமே இருந்தது. நான் இல்லை என்றால் எல்லாம் உடைந்துவிடும். இந்த ஒரு எண்ணம் தான் உங்களை பல வருடங்கள் ஒரே இடத்துல கட்டி போட்டது. வீட்டில் நீங்கள் இல்லைன்னா சூழ்நிலை சரியில்லாமல் போயிடுமோன்னு பயம். வேலை இடத்துல நீங்கள் விட்டுட்டா எல்லாம் சிதறிடுமோன்னு பயம். உறவில் நீங்கள் பின்வாங்கினா அவங்க தாங்க முடியாதுன்னு பயம். இந்த பயம் உங்களை நல்லவனாக காட்டுச்சு. ஆனால் அவங்களுக்குள்ள அமைதியை முழுசாக விடலை. 2026ல் இந்த பயம் மெதுவாக கரைய ஆரம்பிக்கும். ஒரே நாளில் இல்லை, ஒரே முடிவில் இல்லை, சின்ன சின்ன எண்ணங்களாக மாற ஆரம்பிக்கும். அவங்க வாழ்க்கை அவங்க பார்த்துக்கலாம், நான் எல்லாத்தையும் தாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி எண்ணங்கள் முன்னாடி உங்களுக்கு தோன்றினதே இல்லை. 2026ல் அது இயல்பாக வரும். யாராவது பிரச்சனை சொல்லும்போது முன்னாடி மாதிரி உள்ளுக்குள்ளே பதறல் இருக்காது. உடனே தீர்வு தேடணும்னு மனசு ஓடாது. அமைதியாக ஒரு விஷயம் புரியும், இது என் வாழ்க்கை அல்ல, இந்த உணர்வு உங்களை கடினமாக மாற்றாது, கல் மனசாக மாற்றாது, மாறாக உங்களை இலகுவாக மாற்றும். முதன் முறையாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உங்கள் கண் முன்னாடி பார்க்க ஆரம்பிப்பீங்க. நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன், இந்த ஒரு வாக்கியம் உள்ளுக்குள்ளே உறுதியாக நிற்க ஆரம்பிக்கும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு பெரிய உண்மை புரியும். நீங்கள் இல்லைனாலும் உலகம் ஓடும், வாழ்க்கை நடக்கும். அதை புரிஞ்சுக்கிறதே விடுதலை. 2026ல் ரிஷபம் ராசிக்காரர்கள் இந்த விடுதலையை மெதுவாக சுவைக்க ஆரம்பிப்பாங்க. பயம் கரையும், சுமை கரையும், மனசு லேசாகும். இதுதான் மூன்றாவது அதிசயம். பயத்திலிருந்து விலகி உங்களை நோக்கி நீங்கள் நடக்க ஆரம்பிக்கிற தருணம். இதுவே உண்மையான விடுதலை. 2026ல் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நடக்க போகிற நான்காவது அதிசயம் பணம் பற்றிய ஒரு ஆழமான உண்மை. இது வரைக்கும் பணம் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு மாதிரி இருந்தது. பணம் இருந்தால் தான் நிம்மதி, பணம் இருந்தால் தான் மரியாதை, பணம் இல்லைன்னா எல்லாம் குறை. இந்த எண்ணங்கள் பல வருடங்கள் உங்கள் மனசுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சிருந்தது. அதனால தான் வேண்டாம்னு தெரிஞ்சும் சில செலவுகள் நடந்தது, காட்சிக்காக, பிறர் பார்வைக்காக, நான் குறைவானவன் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக. 2026ல் இந்த பார்வை மெதுவாக மாற ஆரம்பிக்கும். ஒரு நாள் உங்கள் மனசு அமைதியாக ஒரு உண்மை சொல்லும், பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை. இந்த உணர்வு ஏமாற்றத்தால் வராது, பணம் போனதால் வராது, புரிதலால் வரும். தேவையில்லாத ஆசைகள் மெதுவாக குறையும். இது இல்லைன்னா என்ன இன்னும் மனசு கேட்காது. காட்சிக்காக செலவு செய்ய மனசு வராது. யாரையும் அதிர்ச்சிப்படுத்தணும்னு நினைப்பு இருக்காது. பணம் இருந்தாலும் இல்லாட்டியும் மனசு ஒரே மாதிரி அமைதியாக இருக்கும். இதுதான் மிகப்பெரிய மாற்றம். முன்னாடி பணம் வந்தால் பயம் போகும், பணம் போனால் பயம் வரும். 2026ல் அப்படி இருக்காது. பணம் உங்களை ஆளாது, நீங்கள் பணத்தை பயன்படுத்துவீங்க. சேமிப்பு கட்டாயமாக இல்லை, பயத்தால் இல்லை, இயல்பாக நடக்கும். நாளைக்கு என்ன ஆகுமோ இன்னும் பயந்து சேமிக்க மாட்டீங்க. எனக்கு இவ்வளோ போதும்னு புரிஞ்சு சேமிப்பீங்க. அப்போ தான் ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். பணம் அடிமை இல்லை, அது ஒரு கருவி. வாழ்க்கையை சக்கரியமாக நடத்த பயன்படுத்துகிற ஒன்று. அது இல்லாமல் நீங்கள் யாருன்னு மாற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த புரிதல் வந்ததும் பணம் உங்களுக்கு சுமையாக தெரியாது. பணம் இருக்கும், ஆனால் பயம் இல்லை, அவசரம் இல்லை, அழுத்தம் இல்லை. இதுதான் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு 2026ல் கிடைக்கிற நான்காவது அதிசயம்.
பணம் குறையலை, ஆனால் பணத்தின் பிடி உங்கள் மனசில் கரைந்து போகும். அதுவே உண்மையான வளம். 2026ல் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நடக்க போகிற ஐந்தாவது விஷயம் ஆன்மீகம் பற்றிய ஒரு அமைதியான மாற்றம். இது வரைக்கும் ஆன்மீகம்னா உங்களுக்கு கொஞ்சம் பயத்தோடு தான் வந்தது. இதை செய்யலைன்னா ஏதாவது ஆகுமோ, இதை கடைப்பிடிக்கலைன்னா தப்பாக போயிடுமோ, இந்த மாதிரி எண்ணங்கள் மனசுக்குள்ளே இருந்தது. அதனால தான் மந்திரம், விரதம், கடினமான நியமங்கள், இவைகளோட ஆன்மீகத்தை நீங்கள் இணைச்சி பார்த்தீங்க. ஆனால் 2026ல் அது மாற ஆரம்பிக்கும். இந்த மாற்றம் யாரோ சொல்லி வராது, எந்த கட்டாயத்தாலையும் வராது. உங்களுக்குள்ள ஒரு உண்மை மெதுவாக புரியும். ஆன்மீகம் பயம் இல்லை, ஆன்மீகம் சத்தம் இல்லை, ஆன்மீகம் காட்டி காட்டி செய்யறதில்லை, அமைதி. அதுதான் உண்மையான ஆன்மீகம்னு உங்கள் மனசு ஏற்றுக்க ஆரம்பிக்கும். மந்திரம் தேட மாட்டீங்க, விரதம் பிடிக்கணும்னு உங்களை வலியுறுத்த மாட்டீங்க, பிரச்சனை வந்தாலே பயத்தோட கடவுளை தேட மாட்டீங்க. மாறாக ஒரு அமைதி உங்களுக்குள்ளே வரும். என்ன வந்தாலும் நான் தாங்கிக்க முடியும் இன்னும் ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வெளியிலிருந்து வராது, உங்களுக்குள்ளேயே உருவாகும். 2026ல் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் மிக எளிமையாகும். தினமும் 5 நிமிடம் அமைதியாக உட்காருங்க, கண்களை மூடுங்க, எதையும் யோசிக்க வேண்டாம். மனசுக்குள்ள ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்க, எனக்கு தெளிவு வேண்டும், அவ்வளோதான். எந்த வார்த்தையும் அழகாக சொல்லணும்னு தேவையில்லை, எந்த விதிமுறையும் இல்லை. உண்மையாக மனசுக்குள்ளே இருந்து சொன்னாலே போதும். இந்த 5 நிமிடம் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரும். மனசு லேசாகும், பயம் குறையும், குழப்பம் தளரும். இது பூஜை இல்லை, இது பரிகாரம் இல்லை, இது உங்களுக்குள்ள இணைப்பு. 2026ல் ரிஷபம் ராசிக்காரர்கள் இந்த அமைதியான ஆன்மீகத்தை மெதுவாக ஏற்றுக்க ஆரம்பிப்பாங்க. சத்தம் இல்லாத ஆன்மீகம், காட்சி இல்லாத நம்பிக்கை, அதுதான் இந்த ஐந்தாவது அதிசயம். அதுதான் இந்த 500 வருட சுழற்சியின் மிக அழகான முடிவு. மேஷம் ராசிக்காரர்களே, 2026 உங்களுக்கு வெற்றி ஆண்டு இல்லை, அது விடுதலை ஆண்டு. பிறர் எதிர்பார்ப்பிலிருந்து, பயத்திலிருந்து நிரூபிக்கும் வாழ்க்கையிலிருந்து 500 வருடம் சுமந்த கர்மப்பாறை இப்போ மெதுவாக கீழே வைக்கப்படுகிறது. இந்த தகவல்கள் உங்களுக்குள் ஒரு சிறிய தெளிவையாவது உண்டாக்கியிருந்தால் இந்த காணொலியை முழுமையாக பாருங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஒரு வார்த்தையை கருத்து பகுதியில் பதிவு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை அமைதியாக மாற இறைவனை மனதார வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.